சிறுபான்மை இனமாகிய எங்களுடைய தமிழினம், முஸ்லிம் இனம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும்.
ஜனாதிபதி அனுரதிஸ்ஸ நாயக்க அவர்கள் கூறியது சரியானதா? எம்பி அர்ச்சுனாவின் விருப்பம் என்ன? நாகவிகாரை விகாராதிபதி ஸ்ரீ விமல தேரர் அவர்களை இணைத்து தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு தீர்வு காண முடியும் என திரு அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கின்றார். ஆனால் ஸ்ரீ விமல தேரரின் பங்கேற்புடன் தான் தையிட்டியில் சட்டவிரோத விகாரைக்கான அடிக்கல் ஆளுநர் ரெஜினோல்ட் குரேவினால் நாட்டப்பட்டது. அதேபோல ஸ்ரீ விமல தேரரின் பங்கேற்புடன் தான் அங்கு 100 அடி உயரமான தூபிக்கான அடிக்கல் ஜெனரல் சவீந்திர சில்வாவினால் நாட்டப்பட்டது. கடந்த சில வாரங்களுக்கு முன் சட்டவிரோத விகாரை சூழலில் மற்றும் ஒரு கட்டுமானமும் ஸ்ரீ விமல தேரரின் பங்கேற்புடன் தான் போலீஸ் அதிகாரியினால் திறந்து வைக்கப்பட்டது. அதாவது சட்டவிரோத விகாரைக்கான சகல கட்டுமானங்களும் ஸ்ரீ விமல தேரரின் ஒத்துழைப்புடன் தான் நடந்தன. இது மாத்திரமின்றி ஸ்ரீ விமல தேரர் மிக நீண்ட காலமாக ஆரியகுளம் நாகவிகாரையுடன் தொடர்பு பட்டது என்றும் அதனை புனித பிரதேசமாக அறிவிக்க கோரி வருகின்றார். அதேபோல ஆரியகுளத்தின் மையப்பகுதியில் ஒரு தியான மண்டபத்தை அமைக்கவும் முயற்சித்து வருகின்றார். இது போதாதென்று அப்பகுதியை சுற்றுலா மையமாக விருத்தி செய்யவும் தடை செய்து வருகின்றார். யாழ்ப்பாண முற்றவெளியில் ஞானரத்ன தேரர் என்கின்ற பிக்குவின் பூத உடலை எதிர்ப்புக்கும் மத்தியில் ஸ்ரீ விமல தேரர் தகனம் செய்திருந்தார். இவ்வாறு அத்துமீறல்களில் ஈடுபட்டு வரும் ஸ்ரீ விமல தேரர் என்கின்ற மகானையும் சட்டவிரோத தையிட்டி விகாரை விகாராதிபதியையும் இணைத்து பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என திரு அனுரகுமார திசாநாயக்க கதை சொல்லியிருக்கின்றார். அதாவது நிறைவேற்று அதிகாரம் மற்றும் 2/3 பாராளுமன்ற பெரும்பான்மை பலம் கொண்டிருக்கும் ஆட்சியாளர் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் பிக்குகளின் தயவில் தீர்வு காண முடியும் என ஏமாற்றுகின்றார். ஆனால் ஊழலை ஒழிப்போம் என பேசும் அனுரகுமார திசாநாயக்க சட்டவிரோத கட்டுமானத்திற்கு எவ்வாறு பௌத்த சாசன அமைச்சு நிதி விடுவித்தது என்பது பற்றி விசாரிக்க கூட தயாரில்லை. சட்டவிரோத கட்டுமானத்திற்கு மொரட்டுவை பல்கலைக்கழகத்திடம் எந்த அடிப்படையில் தொழில்நுட்ப உதவி பெறப்பட்டது என்பது பற்றியும் விசாரிக்க தயாரில்லை. இராணுவத்தினர் கட்டுமானங்களில் ஈடுபட்டது குறித்தோ அல்லது இராணுவ நிர்வாகத்தின் கீழ் விகாரை இருப்பது குறித்து கூட விசாரிக்க தயாரில்லை. சட்டவிரோத கட்டுமான திறப்பு விழாவில் அரசாங்க அதிகாரியான போலீஸ் அதிகாரி எவ்வாறு கலந்து கொண்டார் என்பது குறித்து வாய் திறக்க கூட தயாரில்லை. ஆனால் பயங்கரவாத தடுப்பு பிரிவு அப்பகுதி மக்கள் மீது போராட்டங்களில் ஈடுபடும் பெண்கள் உட்பட்ட செயல்பாட்டாளர்கள் மீது விசாரணைகளை ஏவி தொடர்ந்து அச்சுறுத்தி வருகின்றது. மறுபுறம் இந்த விகாரை அமைந்துள்ள பகுதியில் 406 சிங்கள குடும்பங்களின் காணி என்று இராணுவத்தினர் நாடாளுமன்ற மேற்பார்வை குழுவில் நியாயப்படுத்துகின்றார்கள்.
நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தலைமையில் தீர்வு தருவதாக அழைத்து ஸ்ரீ விமல தேரரின் நாகவிகாரையில் வைத்து 600 சிங்கள குடிகளின் காணி என பௌத்த சங்கம் ஊடாக பதிவு செய்கின்றார்கள். இதற்கிடையில் விகாரை அமைக்கப்பட்டுள்ள 7 ஏக்கர் காணி மட்டுமின்றி சூழவுள்ள காணி என 14 ஏக்கர் காணியையும் விகாரைக்கு வழங்க வேண்டும் என இராணுவ புலனாய்வாளர் ஒருவர் தலைமையிலான அமைப்பு அரச அதிபருக்கு கடிதம் எழுதுகின்றது. குறிப்பாக அங்கு பௌத்த சமய முன்னேற்றத்திற்கான சைத்தியம், புத்த மெதுரா, போதி அன்னதான மடம், மடாலயம், ஓய்வு மண்டப வசதிகள், தியான மண்டபங்கள், பூங்கா போன்றவை அமைக்கப்பட வேண்டும் என சொல்லுகின்றது. தங்கள் பூர்வீக நிலத்திற்காக இராணுவம், புலனாய்வாளர்கள், பயங்கரவாத தடுப்பு பிரிவு, பிக்குகள் என பல முனை அச்சுறுத்தல்களை மக்கள் எதிர்கொண்டிருக்கும் நிலையில் அரசியல்வாதிகள் தான் பிரச்சனைகள் என்றும் பிக்குகளை வைத்து தீர்க்கலாம் என கதை சொல்ல அசிங்கமாக இருக்காதா? சிந்திக்க வேண்டியவர்கள் மக்களே. மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களது பேச்சுகள் அடிக்கடி முன்பின் முரணாகவே இருந்து வருகிறது. அவரது இந்த பேச்சையும் கவனத்தில் கொள்ளலாம். அதாவது தலைவர் இவங்களை விரட்டினது தவறு, இவங்களை இங்கே வச்சு சீமந்து பூசி இருக்க வேணும் என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் விஷத்தை கக்கியிருக்கின்றார் என்று அரசியல் ஆர்வலர்களது பதிவுகள் பேசுகின்றது. பொதுவெளியில் முஸ்லிம் சமூகத்தை இலக்கு வைத்து தேசிய தலைவரின் பெயரை பயன்படுத்தி பகிரப்பட்ட கருத்து மிக அநாகரிகமானதும் தண்டனைக்குரிய குற்றமுமாகும். ஆனால் முஸ்லிம் சமூகத்தையும் தமிழ் சமூகத்தையும் மோதவிட்டு பார்க்க சிங்கள பேரினவாத அரசியல் விரும்புவதால் JVP ஆட்சியாளர்களும் புலனாய்வாளர்களும் வேடிக்கை பார்க்கின்றார்கள். நாம் முஸ்லிம் சமூகத்தை கையாளுவதில் தவறுகளை இழைத்துள்ளோம். அதேபோல் முஸ்லிம் இனத்தவர்களும் தமிழர்களுடைய போராட்டத்திற்கு குந்தகமாக நடந்து கொண்டுள்ளார்கள். விசேடமாக ஒரு சில முஸ்லிம் அரசியல்வாதிகள் சிங்கள அரசியல்வாதிகளோடு சேர்ந்து போருக்கு பிந்தைய சூழலில் கூட பல இடங்களில் தமிழரின் இருப்பை கேள்விக்குறியாக்கி இருக்கின்றார்கள் என்பதும் உண்மையானது. இங்கே முஸ்லிம் அரசியல்வாதிகளையும் முஸ்லிம் மக்களையும் ஒரே தராசில் வைத்து மதிப்பிடுவது தவறானது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிரகாரம் இரு சமூகத்தையும் மோத வைக்க சிங்கள பேரினவாதம் தொடர்ச்சியாக முயற்சி செய்யும் அவலத்திற்கு நாங்கள் இனியும் துணை போக முடியாது. குறிப்பாக முருங்கனில் ஈரோசினால் இரு முஸ்லிம்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவமும், பாவற்கொடிச்சேனையில் EPRLF இயக்கம் வன்முறையில் ஈடுபட்ட அவலமும் இரு சமூகங்களும் மோதுவதற்கு முதன் முதலில் ஏது நிலையை உருவாக்கியிருந்தது. இந்த சம்பவங்களை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்ட சிங்கள காடையரும் இராணுவத்தினரும் முஸ்லிம் தொப்பி அணிந்து வன்முறையில் ஈடுபட்டு இரு சமூகங்களையும் மோத வைத்தார்கள். கேப்டன் முனாஸ், மேஜர் முத்தலிப் உட்பட்ட பல முஸ்லிம் பேர்களில் சிங்கள புலனாய்வாளர்கள் களமிறக்கப்பட்டு தமிழர்கள் வேட்டையாடப்பட்டார்கள். முஸ்லிம் ஆயுத குழுக்கள் மற்றும் ஊர்காவல் படைகள் களமிறக்கப்பட்டு இரு சமூகங்களுக்கும் இடையில் மோதல்கள் தீவிரமாக்கப்பட்டது.
இது போதாதென்று பல்வேறு கிராமங்களில் இருந்து தமிழர்கள் வெளியேற்றப்பட்டு அவை குறைக்கப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணத்திலிருந்து முஸ்லிம் சமூகத்தை புலிகள் இயக்கம் வெளியேற்றியது. இவ்விடத்தில் அவர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்முறைகளையும் அவர்களின் சொல்லொண்ணா துயரங்களையும் ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாது. இந்த அவலம் மிக தவறான முடிவு என தலைவர் அவர்களே பகிரங்க வருத்தத்தை பதிவு செய்திருந்தார். ஆனால் இப்போது எந்த